ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் சம்மங்கி பூக்கள் அதிகமான பூக்கள் பூக்க இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்க இந்த ஆர்கானிக் உரம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடி நம்ம எல்லாருமே விதை கிழங்கு மூலியமாக வளர்க்குறோம். இதுக்கு தண்ணி தேங்காத மண்கலவை ரெடி பண்ணணும். அதே மாதிரி ஃபுல் டே சன்லைட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். மே மாதத்துலேயே இந்த கிழங்கு நடவு செஞ்சிட்டிங்கன்னா நமக்கு ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் இதில் பூக்கள் பூக்கும். நீங்கள் நடவு செஞ்சு 2-3 மாதம் ஆயிடுச்சு, இலைகள் மட்டும்தான் இருக்குது, இன்னும் பூக்கள் வரல அப்படின்னா சுற்றி இருக்க இலைகளை லைட்டாக கட் பண்ணி விடுங்க. இந்த செடிக்கு தண்ணி விடும்போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். மேல் மண் லைட்டாக ட்ரையாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம தண்ணி விடணும். இதுக்கு அதிகமாக நம்ம தண்ணி விடக்கூடாது. இந்த செடிக்கு அதிகமான உரம் தேவையில்லை. ஆனால் இது வரைக்கும் உங்கள் செடியில் பூக்கள் பூக்கவே இல்லைன்னா 4-5 வாழைப்பழத்தோல் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் ஃபார்மில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் வேப்ப புண்ணாக்கு கலந்து மாதத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. குறைவான பராமரிப்பில் வளரக்கூடிய இந்த அழகான பூச்செடியை கண்டிப்பாக உங்களோட மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள்.